அனைவருக்கும் வணக்கம். தமிழருடைய பண்டிகையான பொங்கல் இன்னைக்கு தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள், ப்ளஸ் வந்து பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும், உலகத்தில் இருக்க எல்லா தமிழர்களுக்கும், தமிழ்நாட்டில் இருக்க தமிழருக்கும், மலேசியா, சிங்கப்பூர் பல நாடுகளில் வசிக்கக்கூடிய எல்லா தமிழர்களுக்கும் விமல் ஊடகத்தின் வாயிலாக நம்மளுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் வந்து சொல்லிக்கிறோம். இன்றைக்கி என்னடானா வீட்டை சுற்றி வந்து ஒரே பாட்டை போடுறாங்க. அதனால தான் நான் படித்த ஸ்கூலுக்கு வந்துட்டு அப்படியே வந்து இதெல்லாம் பார்த்துட்டு சரி நம்ம வந்து இங்கேயே ஒரு வீடியோ வந்து போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வந்து போட ஆரம்பித்தேன். எங்கள் இந்த இங்கே வந்தால் கூட இப்போ பக்கத்தில் வந்து மெர்சல் படத்தில் ஆள போகிறான் தமிழை உலகம் பூராமே வெற்றி வாக வழி தான் அப்படிங்கிற மாதிரி தான் பாட்டு போட்டிருக்காங்க. எல்லா இடத்துலையுமே நாம் தமிழர் கட்சியோட ஆட்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அமையும் அப்படிங்கிறதுக்கு உண்டான சமிக்கையெல்லாம் தெரியுது. நம்ம அட்லீஸ்ட் வந்து பல எம்எல்ஏக்களாவது உருவாக்கணும், வருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கை நம்மளுக்கு இந்த தை மாதம் வந்து தை பொங்கல் இதெல்லாம் நம்மளுக்கு வந்து கைகூடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. நம்ம கடவுள் முருகன் வந்து நம்மளுக்கு அருள் புரிவார் அப்படிங்கிறத சொல்லிவிட்டு இந்த காணொலியோட தலைப்பு என்ன அப்படின்னா, இப்போ நான் பார்க்குறேன் சுதா கொங்கரா, அப்புறம் சிவகார்த்திகேயன், இந்த அதர்வா, அப்புறம் இன்னும் படக்குழு எல்லாமே போய் டெல்லிக்கு போயிருக்காங்க. எதுக்குடா டெல்லிக்கு போனாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா அங்கே எல்முருகன் இருக்கார்ல, அதாங்க அதான் சென்சார் போர்டில் அது என்ன சொல்லுவாங்க, சென்சார் போர்டு அந்த மத்திய இணையமைச்சரா, ஆமாம், அந்த சமூக வலைத்தள அப்படிங்கிற ஏதோ ஒரு இதில் வந்து அவர் அமைச்சராக இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தான் வந்து சென்சார் போர்டு அந்த இதெல்லாம் அவர் கண்ட்ரோலாக தான் வருது. அப்போ பராசக்தி வந்து சென்சார் போர்டு அனுமதி வந்து கொடுத்துட்டார்ல, அதனால போய் சந்திச்சாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கும்பல் வந்து சொல்லுது. போய் எல்முருகன் வீட்டில் டெல்லியில் பொங்கல் விழாவில் எதுக்குடா மோடி வர்றாரு, இவங்கெல்லாம் போய் கலந்துக்கிறாங்க அப்படிங்கும்போது இது ஒரு தகவல் சொல்கிறாங்க. ஏன்னா பராசக்தி படத்துக்கு வந்து சென்சார் வந்து அவர்லாம் எல்லாம் இதாக இருக்குது, அவர் தான் இணை அமைச்சர் அந்த சமூக ஊடக அந்த படப்பிரிவுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இன்னொன்று நம்ம பார்வையில் எப்படி இருக்குது அப்படின்னா, சுதா கொங்கரா அந்த படத்தில் வந்து முழுக்க முழுக்க தெலுங்கர்களை வந்து வலிஞ்சு திணிச்சிருப்பாங்க. இப்போது எல்முருகன் அப்படிங்கிறவர் தெலுங்கர் அப்படின்னு சொல்லி தெரியும். நாங்கள் த தமிழ்நாட்டை வந்து தெலுங்கர்கள் வந்து வாடகைக்கு விட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி பேசினார் இல்லையா, அந்த அந்த ஓட சேர்ந்தவர் தானே நம்ம ஐயா எல்முருகனே. அப்போது ஏன்னா இந்த பராசக்தி படம் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா தெலுங்கர்களை வந்து திணிச்சிட்டாங்க. இப்போது மைக்கேல் ரெட்டி அப்படிங்கிற ஒரு பராசக்தி படத்தில் சம்பந்தம் இல்லாமல் வர்றார். ஆந்திராவிலேருந்து ஒருத்தர் மொழிப்போர், நம்ம வந்து மொழிப்போர் பொள்ளாச்சி நடந்துகிட்ருக்கு, ஆந்திராவிலேருந்து ஒருத்தர் வர்றாராமா, அவர் பேர் மைக்கேல் ரெட்டியாமா. என்னடா அது, எனக்கே ஒரு சாக்காது, என்னது மைக்கேல் ரெட்டி வருது, சரோஜினி நாயுடு உள்ளே வர்றாங்க, சரோஜினி நாயுடு பேர் சொல்லப்படுது, ரெட்டி பேரை சொல்லப்படுது, அந்த ஸ்ரீலீலா கேரக்டரே தெலுங்கு கேரக்டர் தான், அந்த அம்மா தான். அதாவது தெலுங்கர்கள் பூரா சேர்ந்து தமிழருடைய மொழிப்போரில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதே மாதிரி மலையாளிகள் கலந்துக்கிட்டாங்க, கன்னடக்காரன் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி முழுக்க முழுக்க இது வந்து தெலுங்கு திணிப்பு படம் அப்படிங்கிறது தெரியும். ஐயா ஏகலைவன் கூட ஒரு வரலாறு வந்து சொல்லியிருந்தாங்க. இதே மாதிரி தான் தெலுங்கு டைரக்டரான பந்துலு அப்படிங்கிறவர் வீரபாண்டிய கட்டபொம்மன் அப்படிங்கிற ஒரு படம் எடுக்கிறாரு. அந்த பந்துலு தான் ஒரு டேரக்டர் அண்ட் ப்ரொடியூசரு. ஆனால் நடிகர் பார்த்தீங்கன்னா நம்ம ஐயா செவாலியே சிவாஜி கணேசன் நடிப்பு சக்கரவர்த்தியை வச்சு அந்த படத்தை எடுக்கிறாங்க கட்டபொம்மன் அப்படிங்கிற படத்தில். நம்மளுக்கு பிற்காலம் தான் தெரிய வருது வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து ஆங்கிலேயர் எதிர்த்து போராடவும் இல்லை, அவர் சுதந்திர போராட்ட தியாகியும் இல்லை. ஆனால் என்னென்னா அப்படி கட்டமைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த படத்தை பார்க்கும்போது என்ன தெரியும், இவ்வளோ நாளாக அவர் தான்டா முதல் சுதந்திர போராட்ட வீரர்னா அவர் தான் தெரியும். அதை ஏகலை வந்து அதையும் சொல்கிறார், எட்டு நாட்டு மறவர்கள் அப்படின்னு சொல்லி சிவகங்கை, மதுரை, தேனி, இந்த வட தமிழ்நாடுன்னு சொல்லுவாங்களா, வட தமிழ்நாடு அந்த தென் தமிழ்நாடுன்னு நினைக்கிறேன். அங்கே இருக்கக்கூடிய மதுரை, தேனி, கம்பம் இருக்கக்கூடிய எட்டு நாட்டு மறவர் அப்படிங்கிற தமிழர்கள் வந்து ஆங்கிலேயரை பார்த்து சொன்னது, வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கே கொடுக்கணும் வரி, உனக்கே நான் கொடுக்கணும் வட்டி, ஓடுறா வெளியே, நாட்டை விட்டு ஓடுறான்னு சொல்லி அந்த புரட்சி முழக்கங்களை வச்சதெல்லாம் நம்மளுங்க. ஆனால் அதை படமாக எடுக்கும்போது என்ன பண்ணிட்டாரு ஐயா சிவாஜி கணேசன் வந்து தேவரில் தானே வர்றாரு, அவர் அவருடைய மொழிப்பற்றை காமிக்கிறேன் அப்படிங்கிற பேரில். ஆனால் அந்த அவர் பணிஞ்ச வேஷம் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கரான வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய வேஷம். அப்போ அந்த ஒரு படத்தை வச்சுக்கிட்டு எப்படி தெலுங்கர்கள் முதல்ல இந்திய சுதந்திர போராட்டத்தை போராடினா யார், தெலுங்கர் தான் அப்படிங்கிற கட்டமைச்சாங்க. ஆனால் உண்மையாலுமே தெலுங்கர்களாக போராடினாங்க கிடையாது. போனது ஐயா நெற்காட்டு சேவலில் இருக்கக்கூடிய பூலித்தேவன், அப்புறம் வந்து மருதிருவர்கள், இந்த பக்கம் வேலுநாச்சியார் அப்படின்னு சொல்லி நம்ம ஆளுங்க வந்து போராடினாங்க. மருதநாயகம் பிள்ளை, இந்த மாதிரி தான் நிறைய பேர் வந்து நம்ம ஆளுங்க போராடி இருக்காங்க. இன்னும் பல போராட்டங்களில் வந்து நம்ம ஆளுங்க கலந்துருக்கிறாங்க. முதல் போராட்டம் பண்ணது வந்து ஐயா பூலித்தேவன் தான். அப்போது அவர் அவருடைய வரலாறு வந்து இல்லை இங்கே நம்மளுக்கு வந்து இல்லை. ஆனால் யாரோட வரலாறு இருக்குது? வீரபாண்டிய கட்டபொம்மன் முதல் சுதந்திர போராட்ட வீரனே தெலுங்கரான இவர் தான். வீரபாண்டிய கட்டபொம்மன் எப்படி கட்டமைச்சாங்களோ அதே மாதிரி இந்த படத்தில் வந்து இந்திய எதிர்ப்பு போர், இந்து மொழி போர் அப்படின்னாலே அது தமிழர்கள் மாணவர்கள் கிளர்ச்சி பண்ணது. அதை கொண்டு போய் என்ன பண்ணுறது, தெலுங்கு சுதா கொங்கரா கொங்கரா சட்னி வந்து வச்சுருச்சு. அதில் சுதா கொங்கராவுக்குனே அந்த அந்த ஸ்ரீலீலா கேரக்டர் வந்து சுதா கொங்கரா தான். அது வந்து சட்னியை வந்து ஊற்றுது, கடையுது. அதுதான் ஏதோ மொழிப்போரில் அவ்வளோ பெரிய புரட்சி பண்ண மாதிரி இந்த படத்தில் சுதா கொங்கரா வந்து காமிச்சு வச்சுருக்காங்க. அப்போது நம்மளுக்கு பார்க்கும்போது ஒன்று தெரியுது, திருப்பி இவனுக்கு என்ன பண்ணுறானுங்கன்னா நிகழ்காலத்தில் நம்ம வரலாறை வந்து திரித்து தமிழருடைய போராட்டத்தை மொழிப்போருங்கிறது நம்ம கீழப்பழுவூர் சின்னசாமியும் நம்ம வந்து ராஜேந்திரன் அவரு அந்த சிவகங்கை ராஜேந்திரன் அவர்களும் உயிரை விட்ட போராட்டத்தை கொண்டு போய் அப்படியே மடமாற்றி என்னென்னமோ வந்து பண்ணி விட்டாங்க. அப்போது இந்த படத்தை பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, தமிழ்நாட்டில் திருப்பி ஒரு வீரபாண்டிய கட்டபொம்மன் படம் எடுத்துட்டாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரியுதா? எப்படி வீரபாண்டிய கட்டபொம்மன் எடுத்தாங்களோ, தெலுங்கு டைரக்டர் பந்தலு ப்ரொடியூசர் அவரே எடுத்தாரோ, அதே மாதிரி தெலுங்கு சுதா கொங்கரா, அப்புறம் தெலுங்கரான ஆகாஷ் பாஸ்கரன், தெலுங்கரான அவர் பேர் என்னது இன்பநிதி, அப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் இன்னொரு படம் எடுத்திருக்காங்க. ஆனால் அதுக்கு அதில் என்னடான்னா தமிழருடைய மொழிப்போர், நம்ம ஆளுக வந்து மொழிப்போர் பண்ணது கீழப்பழுவூர் சின்னசாமியாக இருக்கட்டும், அப்புறம் வந்து சிவகங்கை ராஜேந்திரனாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் உயிரை விட்டாங்கன்னா, தமிழர்கள் வந்து உயிரை விட்டாங்கன்னா அது வந்து நம்ம ஆளுக உயிரை விட்டதை அதை கொண்டு போய் வந்து இப்போ வரல படம் எடுத்து வீரபாண்டிய கட்டபொம்மன் மறுபதிப்பாக பராசக்தி அப்படின்னு சொல்லி கருணாநிதி அவர்களுடைய முதல் படமான கதை வசனம் எழுதின படமான அதை வச்சு எல்லாமே மாற்றிட்டாங்க பார்த்தீங்களா.
அப்போ இதை வந்து மெயினான பாயிண்ட், இதை நம்ம வந்து சொல்லி ஆகணும். அடுத்த ஒரு கட்டபொம்மன் தான் இந்த படம். இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு போலி வரலாறு. இதை வந்து உண்மையான வரலாறு, இதில் செந்தமிழை காக்க அப்படின்னு சொல்லி அந்த வசனம்லாம் வருதுன்னாலும் செந்தமிழை காக்க யாரா உயிரை விட்டது? உண்மையான டயலாக், அந்த டயலாக் யார் பேசியிருக்கணும்? இப்போது இதில் கூட நேற்றுக்கு ரஹீம் பாய் வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. அண்ணன் seeman கூட அந்த வரலாறை பேசியிருக்காங்க. ஐயா காகிதமில்ல அப்படிங்கிற ஒரு பச்சை தமிழன் தான் போயின்னுக்கிட்டு டெல்லியில் அவர் பேசினார், தமிழ் தான் ஆட்சி மொழியாக வரணும் இந்தியை திணிக்கும் போது. அது மாதிரி இவங்க யாராவது பேசினாங்களான்னா பேசலைங்க. ஒரு ஆதாரத்தோடு சொல்லுங்கள், இந்த இந்த தலைவர் பேசியிருக்காருப்பா, காகிதமில்லத் பேசியிருக்காருப்பா, மபொசி பேசியிருக்காருப்பா, சீப்பா ஆதித்தனார் பேசியிருக்காருப்பா அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணலாம்? ஓகேப்பா இவங்களாம் பேசியிருக்காங்க, அப்போ உண்மையாக இருந்தீங்கன்னா. ஆனால் பேசவே இல்லை, ஈவேராவெலாம் பேசவே இல்லை. அப்போ இது முழுக்க முழுக்க ஒரு போலி வரலாறு, அடுத்த ஒரு கட்டபொம்மன் அப்படிங்கிறது தெரியுது. அப்போது இப்பயும் பாருங்கள், வெளிப்படையாக வந்து எதுக்கு டெல்லி போகிறாங்க அப்படின்னா, ஒன்று சென்சார் சான்றிதழ் இணையமைச்சராக இருக்கனால அவர் வந்து கொடுத்துட்டாருங்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லி தெரில, அது வந்து உங்களுக்கு தான் தெரியும், யாருக்கு? நாம் தமிழர் கட்சிக்காரங்களுக்கு தான் தெரியும், பார்க்குற ஆடியன்ஸுக்கு புரியும். அவங்கள்ட்ட நான் விட்டுறேன். சென்சார் சான்றிதழ் பராசக்திக்கு மட்டும் எப்படி கிடச்சிச்சு, ஏன் ஜனநாயகன் கிடைக்கல அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும், உங்களுக்கு தெரியும். இப்போ அதன் மூலியமாக தான் பொங்கல் விழா வச்சார் அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்கிறாங்க. நான் நான் பியூராக பார்க்குறது வந்து அவருடைய இனத்துக்காரங்களுக்காக எடுக்கப்பட்ட படம் இல்லையா? அவருடைய இனத்துக்காரங்களான சுதா கொங்கரா, எல்முருகனுடைய இனத்துக்காரான அப்படின்னு இன்னும் பல பேர் இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்காக எடுக்கப்பட்ட படம்னால சுதா கொங்கரா அவ எல்முருகனை கூப்பிட்டு ஒரு பாராட்டு விழா நடந்தது. அது பாருங்கள், ஒரு பக்கம் இவங்க திராவிட வேஷமும் போட்டுக்குவானுங்க, இன்னொரு பக்கம் பிஜேபிட்டும் போய் கை கொடுத்துக்குவானுங்க. இதுதான்டா, இதுதான் எல்லா இடத்தையும் லாபி பண்ணுவானுங்க, எல்லா இடத்துலையும் அவங்களா இருப்பானுங்க. நம்மளுக்கு என்ன, நம்மளுக்கு ஒன்றும் இல்லை. நல்ல வேலைக்கு நம்மளுக்கு இந்த மாதிரி யூடியூப் சேனலாவது இருக்குதே. இதுக்கு ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். இதெல்லாம் பேசணும் அப்படின்னா ஒரு காலத்தில் போய் சேராது. எங்கே உட்காந்து பேசுறது? எழுதணும். ஒரு காலத்தில் அச்சு ஊடகம் இருந்துச்சு, அதுவும் போய் சேராது. இப்போ யூடியூப்னா எல்லார் கையிலையும் செல்லு இருக்குது, அதை பார்த்துக்குறாங்க. அப்போ இதெல்லாம் நம்ம பேசுவோம், இதெல்லாம் சொல்லுவோம். எல்லோரும் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து பேசுங்க. இந்த மாதிரி உண்மையெல்லாம் நம்ம தான் பேசி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்து ஒரு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் மீண்டும் ஒரு நல்ல பொங்கல் நல்வாழ்த்துக்களை சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.